Indian dhaba style dal makhani and
ஆ, அருமையா இருக்கே.
ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டலுடைய தால் மக்னிக்கு ஈக்குவலா இருக்கு.
டிசிடிசியில் நம்ம கிரண் மேடம் செஞ்ச தால் மக்கனி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு கருப்பு உளுந்தையும் ராஜ்மாவையும் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பையும் ஊற வச்சு சேர்த்து, அடுத்து இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், பூண்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஆறுலேருந்து ஏழு விசிலுக்கு நல்லா வேக வச்சு மசிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து பேனில் எண்ணெய், பட்டர், ஜீரகம், சோம்பு, வரமிளகாய் சேர்த்து பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கணும். அடுத்ததாக இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் விழுதையும் சேர்த்து வதக்கிட்டு தக்காளியை அரைச்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதில் கரம் மசாலா, உப்பு, வேக வச்சுருந்த பருப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். ஃபைனலாக கொஞ்சம் பட்டர், ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து இறக்கணுன்னா செம ரிச்சான தாபா ஸ்டைல் தால் மக்கனி ரெடி. இது சப்பாத்தி, ரோட்டி, நான் கூடலாம் பக்காவான ஒரு காம்பினேஷன். ஈவன் ஜீரா ரைஸ் கூடயும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பை.